நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம துரையும் நம்ம அறிவும் சேர்ந்து பாரதி வந்து தீர்த்து கட்டுறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு எப்படியோ துரையை வந்து ரத்னத்திட்ட பேசி எப்படியோ வந்து குலதெய்வம் கோயில் கூட்டு போயிடுறாங்க. அங்கிட்டு இருந்து ஆதி, அதுக்கடுத்து சாரதா, அதுக்கடுத்து அறிவு எல்லாருமே வந்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவருக்கு தான் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை துரைக்கு. சரின்னு சொல்லி டேரெக்டாக போய் நம்ம அறிவுக்கிட்ட போய் நம்ம வந்து டீல் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர்கிட்ட டீல் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள் சார், எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. எனக்கும் உங்கள் வீட்டு பையனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டு பையன் எங்கள் வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கான். அவன் அங்கே வர்றதுக்கு காரணமாக இருக்கிற பொருள் ஒன்றே ஒன்று தான். அதை நம்ம இல்லாமல் பண்ணிட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம துரை வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, உன்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காரு. என்ன சார், எங்கள் வீட்டில் இருந்துட்டு என்னால் பண்ண முடியாதா? நான் பண்ணி காட்டுறேன், பண்ணி காட்டினா எனக்கு என்ன தருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ பண்ணிட்டேன்னா உனக்கு நான் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் என்னை ஏமாற்ற பார்க்கிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து துரை கேட்காரு. இல்லை, நான் வந்து உன்னோட மாமா மாதிரி கிடையாது, நான் சொன்னால் சொன்னதை செய்வேன், நீ மட்டும் செஞ்சு காட்டு, நீ உன்னோட வாழ்க்கையில் வந்து சாகுற வரைக்கும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து சொத்து மதிப்பு உனக்கு கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி, அதுக்கடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு லதா எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துரை அவங்கெல்லாம் அங்கிட்டு முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரதியவேவும். அடுத்து வந்து துரை சொல்கிறாரு, சார் இங்கே பாருங்கள், எனக்கு வந்து உங்கள்கிட்ட காசு பணம் வாங்குறதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து செய்யலை. ஆனால் எனக்கு வந்து இது முக்கியமான விஷயம், எனக்கு வந்து செஞ்சே ஆகணும். ஏன்னா என்னோடய நிலைமை அப்படி தான் இருக்குது. என்னோடய நிலைமையை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து துரை சொல்கிறாரு. உன்னை பற்றியும் தெரியும், பாரதியை பற்றியும் தெரியும், உன்னோட குடும்பத்து நிலைமையை பற்றியே எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ உனக்காக சரியோ எனக்காக சரியோ, நீ மட்டும் பாரதியை மட்டும் தீர்த்து கட்டிடு, உனக்கு என்னென்ன சேரணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ ராஜா மாதிரி வாழலாம், கவலையே படாத, நான் சொன்னால் அதை கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. சரி சார், நான் முடிச்சுட்டு வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு துரை வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.